சுதந்திரம் என்று ஒன்று கிடைத்தும் நம்மளுடைய தமிழர்களுக்கு மட்டும் சுதந்திரம் வந்து கிடைச்சது வந்து அவங்களுக்கு மட்டும் சுதந்திரம் நமக்கு ஆனா நமக்கு சுதந்திரம் கிடைக்காதனாலதான் வந்து நம்ம ஆயுத போராட்டத்துல ஆயுதம் ஏற வேண்டிய கண்டிஷனுக்கு தள்ளினாங்க சூழ்நிலைக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படி கூட நாளைக்கு நீங்க சுதந்திர நாள் கொண்டாடுறீங்கன்னா தமிழர்களுக்கு அந்த சுதந்திர உணர்வு எந்த அளவுக்கு தான் இருக்கும் அவங்களுடைய இதயத்துல எந்த எந்த சந்தோஷம் கிடைக்கிறோம் இதற்கு விடிவு அதாவது விடிவு இல்லாததுனாலதான் சார் தமிழர்கள் இந்த இவ்வளவு ஒரு ஒரு வாழ்க்கையில இவ்வளவு ஒரு ஒரு தத்தளிக்கும் கடல்ல போராடுற மாதிரி போராடிட்டு இருக்காங்க இன்னைக்கு இடத்துல இருந்து இருந்த இத்தனை இவ்வளவு மக்கள் இடம்பெயர்ந்து உலகம் முழுவதும் அவங்கவுங்க அல்ல அள்ளி வீசப்பட்டிருக்கிறாங்க என்ன காரணம் அந்த சுதந்திர அந்த அந்த பூமியில சுதந்திரம் எங்களுக்கு வேண்டிய சுதந்திரம் நமக்கு கிடைக்க வேண்டிய சுதந்திரம் கிடைக்காதனாலதான் போயிருக்காங்க அதனால இது இந்த போராட்டத்துடைய இது வந்து ஒரு போராட்டத்தினுடைய கனல் சார் இது இன்றைக்கு பத்த வைச்ச பத்த வைக்கப்பட்ட கனல் அல்ல இது என்னைக்கும் பத்த வைக்கப்பட்ட கணல் அப்படிதான் நான் கருதுறேன் சார் அது ஆக்சுவலா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரா என் உணர்வை பதிவு பண்றேன் நான் என்றைக்குமே ஈழத் தமிழர்களுக்கு தான் அவர்களுடைய உணர்வுக்கு தான் சார் நான் பக்கபலமா இருப்பேன்